அண்மை செய்தி. தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வினை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷிடம் தகவல்களை கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
மத்திய அரசு நடத்தும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதி வாரிய கணக்கெடுப்பானது உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டுவதாக இருக்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசு ஒவ்வொன்று வகுப்புக்குமான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் மற்றும் அவர்களின் சமூக நிலை குறித்து சாதி வாரிய கணக்கெடுப்பு ஆய்வினை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது அனைத்து சமூக மக்களின் சமூக நீதியான உரிமை முழக்கம் என்றும், இந்தியா எங்கும் வலுவடைந்த காரணத்தால் மத்திய பாஜக அரசு இறங்கி வந்து நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிய வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்பட படும் என்று அறிவித்திருக்கிறது. இந்த கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடத்தப்பட உள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதி அடிப்படையாக கொண்டு கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பிரகான முதல் மாநில மாநாட்டில் சமூக நீதிக்கான முழு முதல் கோரிக்கையாக இந்த சமூக சாதிய வாரிய கணக்கெடுப்பு கோரிக்கை என்பது வலியுறுத்தி இருந்தது. இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பை நடத்தும் மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து வெறும் கண் துடைப்பு சாதிய வாரிய கணக்கெடுப்பாக நடத்தக்கூடாது என்றும், அனைத்து வகுப்பினருக்கும் இடஒதுக்கீடு மற்றும் உள் ஒதுக்கீடு முறையாக கிடைக்க பெறும் வகையில் நடத்தப்பட வேண்டும். இதற்கென்று அனைத்து சமூகத்தின் பிரதிநிதிகளும் உள்ளடக்கிய ஒரு பிரத்யேக ஆணையம் அல்லது குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும், உரிய தரவுகள் முறையாகவும் முழுமையாகவும் இருக்கும் வரையில் குறிப்பிட்ட கால வரையறை நிர்ணயம் செய்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை சேர்த்து சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்தப்பட வேண்டும் என்றும், அதன் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் பிரதான கோரிக்கையாக விகிதாச்சார பிரதிநிதித்துவம் முறைப்படுத்த வேண்டும் என்றும், குறிப்பாக மக்களவை தொகுதிகளுக்கான மறுசீரமைப்பை நோக்கமாக கொண்டு இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படக்கூடாது, மாறாக அனைத்து சமூகத்திற்கும் உரிய விகிதாச்சார அடிப்படையில் அவர்களின் பிரதிநிதித்துவத்தை முன்னிலைப்படுத்துவதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்றும், மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிய வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருந்தாலும் மாநில அரசு சாதிய வாரிய கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தப்பட வேண்டும். அண்டை மாநில அரசுகள் சில தங்களுக்கான அதிகாரங்களை பயன்படுத்தி தன்னிச்சையாக சாதிய வாரிய கணக்கெடுப்பை ஆய்வு நடத்தியுள்ளன. இந்த ஆய்வு மீண்டும் நடத்தப்படும் என்றும் சில மாநில அரசுகளும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த புதிய சாதிய வாரிய கணக்கெடுப்பு ஆய்வின் மக்களின் சமூகம், கல்வி, பொருளாதாரம் நிலை உள்ளிட்ட குறித்த தரவுகள் முழுய முழுமையாக சேகரிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டும் என்றும் அம்மாநில அரசுகள் தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டுள்ள அரசு செய்ய வேண்டியது இதுதான். எனவே தமிழ்நாடு அரசும் சாதிய வாரிய கணக்கெடுப்பு ஆய்வு நடத்தப்பட வேண்டும். இட ஒதுக்கீடு தொடர்பான பல வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் போட்டுள்ள கேட்டுள்ள விகிதாச்சார பிரதிநிதித்துவம் மற்றும் வகுப்புகளின் சமூகம், வாழ்வாதாரம், பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்திலும் எந்தெந்த நிலைகளில் தற்போது பின்தங்கி உள்ளன என்பதற்கான சரியான தரவுகள் மற்றும் தற்போதைய சமூக நிலை உள்ளிட்டவற்றின் விவரங்களையும் அதில் சேகரிக்கப்பட வேண்டும் என்றும், அனைத்து சமூகத்தினருக்கும் பிரதிநிதித்துவத்தை சட்டப்படி செல்லத்தக்க உகந்த உள் ஒதுக்கீடையும் உறுதி செய்யும் வகையிலும் தரவுகள் முழுமையாக இருக்க வேண்டும் என்றும், இதை செய்யாமல் மாநில அரசுகள் சாதிய வாரிய கணக்கெடுப்பை நடத்த வேண்டியதில்லை என்கிற மத்திய அரசின் அறிவிப்பை தங்களுக்கு சாதகமாக கொண்டு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி வரும் திமுக அரசு பாஜகவின் முதுகிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு சமூக நீதியை துணை போகக்கூடாது. அவ்வாறு ஒளிந்து கொண்டு மாநில அரசு சாதிய வாரிய கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் விட்டுவிட்டால் தமிழகத்தில் சாதிய வாரிய கணக்கெடுப்பு ஆய்வுக்கான கோரிக்கை இன்னும் வலுவடையும். எங்கள் கொள்கை தலைவர் பெரியார் அவர்களின் கொள்கை முழுக்கமான விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை கபட நாடக திமுக அரசு பிளவுவாத பாஜக அரசுடன் இணைந்து அமல்படுத்த தவறினால் இந்த மக்கள் விரோத அரசுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழ் தமிழக மக்கள் கழகம் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று அறிக்கையை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வெளியிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வுகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.